மகளிர் சுய உதவிக்குழு, அதாவது வாழ்ந்து காட்டும் திட்டத்துக்கு கீழே மகளிர் சுய உதவிக்குழு. 1989ல் வந்து கலைஞர் வந்து இந்த திட்டத்தை 6 டிஸ்ட்ரிக்டில் ஆரம்பிக்கிறாரு. இதோட பேசிக் ஐடியாலஜி என்னன்னா, பெண்கள் கையில் பணப்புழக்கத்தை அதிகப்படுத்துறது. இதன் மூலமாக அவர்களுக்கு வந்து ஒரு கடன் உதவி கொடுத்து, அது மூலமாக அவர்கள் வந்து ஒரு தொழில் செஞ்சு, அது மூலமாக அவங்க வந்து ஒரு வாழ்க்கையை நிலைநிறுத்துறதுக்கான ஒரு திட்டம் இது. 91ல் அதிமுக ஆட்சி வருது. அப்போ அந்த திட்டத்தை நிறுத்தி வச்சிடுறாங்க. மறுபடியும் 96ல் தான் திமுக ஆட்சி வருது. அப்போ வந்து எல்லா மாவட்டங்கள்லையும் 6 டிஸ்ட்ரிக்ட்ல ஆரம்பிச்சதை வந்து அனைத்து மாவட்டங்கள்லையும் இந்த திட்டத்தை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. திரும்பி 2001ல் அதிமுக ஆட்சி, மறுபடியும் நிறுத்தி வச்சிடுறாங்க. திரும்பி 2006ல் திமுக ஆட்சி. இது இப்படியே போயிட்டு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி கலைஞர் என்ன பண்ணுறாரு, ஆனால் அது வரைக்கும் இவங்க சும்மா இல்லை. அதாவது 89ல் ஆரம்பித்து 2006 வரைக்கும் கிட்டத்தட்ட 110 கோடி ரூபா கடன் கொடுத்துட்டார். ஆனால் அது இப்படியே போயிட்டு இருந்தால் சரி வராதுன்னு நினச்ச கலைஞர் என்ன பண்ணுறாருன்னா, 2006-11 ஆட்சி காலத்தில் கிட்டத்தட்ட 1600 கோடி இந்த மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு வந்து கடனாக கொடுக்குறாரு. இது மூலியமா பல பெண்கள், பல குழுக்கள் உருவாகுது. சிறு சிறு தொழில்கள் செஞ்சு மகளிர் சுய உதவி குழு மூலமாக அவங்களோட வாழ்வாதாரம் மேம்படுது. பணப்புழக்கம் மக்கள்கிட்ட வந்து பொதுவாகவே தமிழகத்தில் அது அதிகரிக்குது. இந்த திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு பேங்கால் வந்து பாராட்டக்கூடிய திட்டம். என்னன்னு கேட்குறீங்களா? வேர்ல்டு பேங்க் வந்து தமிழ்நாடு அரசுக்கு வந்து ஒரு லெட்டரே எழுதுறாங்க இந்த திட்டத்தை பாராட்டி, இந்த வாழ்ந்து காட்டுவோம் திட்டம் ஸ்கீம் கீழே. அதில் அவங்க மென்ஷன் பண்ணுறது என்னன்னா, not only in India, across the world, not only இந்த rural development, across all sector அப்படின்னு சொல்லி இந்த திட்டத்தை வந்து ரொம்ப மிகைப்படுத்தி அவர்கள் வந்து பாராட்டி இந்த தமிழ்நாடு அரசுக்கு வந்து ஒரு லெட்டர் எழுதி கௌரவிக்கிறாங்க. அப்படி ஒரு சிறப்பான திட்டம் தான் அந்த மகளிர் சுய உதவி குழு வாழ்ந்து காட்டுவோம் திட்டம்.